நான் என்னுடைய சபையில் ஒரு ஃபாஸ்டிங் ப்ரேயரில் ஒரு வேதத்தை வாசிக்கிறதுக்கு ஒரு முறையை நான் சொல்லி கொடுத்தேன். நான் வாசிக்கிற முறையை நான் சொல்லி கொடுத்தேன். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வேதத்தை நான் வா சொல்லி கொடுத்தா அடுத்த நாள் வெளியில இருந்து ஒரு அம்மா ஃபோன் பண்ணாங்க. அந்த அம்மா யாருன்னா ஒரு பிராமண லேடியாம். அந்த அம்மா வந்து வாலிப நாள்ல இயேசுவை அறிஞ்சாங்க. ஆனா சந்தர்ப்பத்தினால ஒரு பிராமணனே கல்யாணம் பண்ணிட்டாங்க. அதனால கோயிலுக்கு போக முடியாது. அவர் பெரிய ஆபீசர். அவர் வேலைக்கு போன பிறகு இந்த அம்மா மூணாவது வீட்டுல ஒரு கிறிஸ்டியன் இருக்காங்க. அந்த வீட்டுல போய் பைபிளை எடுத்துட்டு வந்து அவர் வர்றதுக்குள்ள வாசித்து ஜெபம் பண்ணி அவர் வர்றதுக்குள்ள பைபிளை கொடுத்துருவாங்களாம். அவங்க சொன்னது நவம்பர் மாசம். கேட்டேன், எவ்வளவு வாசித்தீங்க பாஸ்டர்? அஞ்சு அதி அஞ்சு முறை முறிச்சு ஆறாவது முறை வாசிக்க போறேன். யாரு விசுவாசி? நீங்க சொல்லுங்க. நம்மளை நியாயந்தீர்க்க போறது தேவதூதர்களா இந்த பிராமினா? கோயிலுக்கே வர முடியாத ஒரு பிராமின் அஞ்சு முறை பைபிள் வாசிக்கிறார். நான் ஊழியக்காரர்களை பார்த்து கேட்டேன், எத்தனை முறை வாசிக்கிறீங்க? வேதத்தோடு எவ்வளவு நேரம் செலவு பண்றீங்க? ஏன் உங்களுக்கு சமாதானம் இல்லை? ஊழியத்தில் ஏன் சமாதானம் இல்லை? வீட்டில் ஏன் சமாதானம் இல்லை? உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம். நேசி பாருங்க ஐயா. இந்த வேதத்தோடு நேரத்தை செலவு பண்ணி பாருங்க ஐயா. மணிக்கணக்கா செலவு பண்ணி பாருங்க ஐயா.